முன்னாடி நம்ம ந- அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறதா, பெண்கள், ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு எண்பது பெண்களோடு கூட சேர்ந்து நம்ம ஒரு கூட்டங்களை நடத்திட்டு இருந்தோம். அப்போ என்னோட இது இது ஃபஸ்ட்டு செகண்ட் டீம். இது ஃபஸ்ட்டு டீமில் ஒரு பன்னெண்டு பேர் இருப்பாங்க, ஃபஸ்ட்டு டீமில் ஒரு பன்னிரெண்டு பேர். அப்போ நாங்கள் என்னென்னா ஒரு முதல்ல ஒரு சின்ன ஒரு சர்ச்சில் ஒரு மெசே ஒரு இந்த சின்ன கூட்டம் நடத்திட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை, என்ன வாஞ்சைன்னா பெரிய பப்ளிக்கில் ஏதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே இந்த கூட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம வந்து ஒரு பெரிய நல்லா பிரசங்கிக்கிற ஒரு நல்ல சகோதரி, ஒரு நல்ல ஊழியக்காரியை கூப்பிடணும். நம்ம வந்து நம்மளாக பிரசங்கிக்க வேண்டாம், நல்ல ஒரு வ- கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேசத்தில் நல்ல கர்த்தருடைய வல்லமையாய் பயன்படுத்துகிற ஊழியக்காரியை கூப்பிட்டு இந்த கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஊழியக்கார ஒய்ஃபுகளை செலக்ட் பண்ணணும். நல்ல பெரிய பெரிய ஊழியக்கார ஒய்ஃபுகளை எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு எங்கள் பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பிட்டேன். எப்படி சொல்லி அனுப்புனேன்னா, அவங்கவுங்க போய் ஜோம் பண்ணிட்டு வரணும். எப்படின்னா ஒரு ரெண்டு நாள் டைம் அவங்கவுங்க போய் ஜோம் பண்ண. அப்படின்னா இந்த அஞ்சு ஊழியக்காரங்கிட்ட யா- அஞ்சு ஊழியக்காரங்களை யார் எந்த ஊழியக்காரிய கர்த்தர் கூப்பிட்டு பிரசங்கம் பண்ண சொல்கிறாரோ அவங்கள கூப்பிட்டு நம்ம பிரசங்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். ஃபஸ்ட் நாள் எல்லாரும் ஜோம் பண்ணாங்க. ஜோம் பண்ணிட்டு ரெண்டாவது நாளும் என்ன செஞ்சேன்னா எல்லாரும் அவங்கவுங்க ஜோம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். நான் அதிகாலையில் உட்கார்ந்து ஜெபிக்கிறேன், ஆண்டவரே இந்த அஞ்சு ஊழியக்காரிகளில் அல்லது இந்த பரிசுத்த வாட்டிகளில் யாரை கூப்பிட்டு நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த பெண்கள் கூட்டத்தை நடத்தணும், பெண்கள் கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நல்லா அப்படியே வல்லமையாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னை அறியாமல் இந்த பாட்டு வருது, ரட்சிக்கப்பட்ட பாக்கியவான் நானே, எனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை. அப்போ கர்த்தர் இந்த வார்த்தை எனக்கு சொ எப்படி சொன்னார்னா, என்னை பார்த்து சொன்னார், ஜாக்லின் உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லைன்ட்டார். உண்மைமா கர்த்தருடைய பிரசன்னத்துல நின்று வேதத்துக்கு முன்னாடி சொல்ற, ஜாக்லின் உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை, உங்ககிட்ட உங்ககிட்ட கொடுத்த பொறுப்பை நீ தான் செய்யணும்ட்டார். உங்ககிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்ககிட்ட கொடுத்த கருவை நீங்க தான் வளர்த்தணும். ஆமாம், மற்றவங்க வளர்த்து விட்டுட்டு அஹ், வேலைக்காரங்க வளர்த்துவாங்கன்னு நம்ம வேலை வேலை பார்க்க போயிடக்கூடாது. அப்புறம் அந்த அம்மா வேலை பார்த்துரும். ஆமாம், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட கொடுத்த கருவை நம்ம தான் வளர்க்கணும். ஆமேன்னு என்று சொல்லலாமா? ஏதோ ஒத்தாசை, ஆனால் ஒன்று நம்ம தான் கேர் எடுக்கணும். ஆமேன்னு என்று சொல்லலாம். அப்போ கர்த்தர் சொன்னாரே, ரட்சிக்கப்பட்ட பாக்கியவானானே உனக்கு ஒப்பானவன் ஒருவன். இந்த பாட்டத்தை எனக்கு இந்த பாட்டே தெரியல. அப்போ திரும்ப திரும்ப பாடி அப்புறம் கண்டுபிடிச்சுதான் அப்புறம் இந்த பாட்டை எடுத்தேன். இது எதுக்கு சொல்கிறேன், அப்போ இப்போ ஈஸியாக வந்துட்டு எடுத்துட்டேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, கர்த்தர் ஒரு சில காரியத்தில் நம்ம நினைக்கிறோம் இதை யாருக்கிட்டையாவது கொடுத்தலாம், அல்லது இதை யாராவது பார்த்துக்குவாங்க, அல்லது இந்த காரியம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேதை, எனக்கு ஒரு ஞானம் இல்லை, எனக்கு அறிவில்லை, புத்தி இல்லைன்னு சொல்கிறோம். இல்லை இல்லை, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து கர பக்கத்தில் கருத்தை முடிச்சு சொல்லுமா, நீயே தான், நீயே அந்த எலியா, நீயே அந்த ரட்சிக்கப்பட்ட பாக்கியவான், நீதான், நீயே தான், நீயே தான். உங்ககிட்ட கொடுத்த பொறுப்பை, உங்ககிட்ட கொடுத்திருக்கிற ஊழியத்தை, உங்ககிட்ட கொடுத்திருக்கிற பிஸ்னஸை, உங்ககிட்ட கொடுத்துற உனக்கு நிகரானவன் ஒருவனும் இல்லை, உனக்கு நிகரானவன் ஒருவனும் இல்லை, உனக்கு நிகரானவன் ஒருவனும் இல்லை. ஆமா, இயேசுவின் நாமத்துல சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மைகள் வெளியேறட்டும்.
அதோட சரி, இதுக்கு மேலே அதுலேருந்தே தொடங்கிட்டேன். யாரையும் என்ன செய்யதில்ல. ஆமாம், ஏசப்பா கிருபையில் கிட்டத்தட்ட ஆமாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மினிஸ்ட்ரி பண்ணுறேன். யாரையும் கூப்பிட்றதில்ல. கர்த்தர் நம்மகிட்ட கொடுத்த பொறுப்பில் நம்ம ஓடிட்டே இருக்கணும்னு சொல்லி ஏசப்பா கிருபையில் ஓடிட்டு இருக்கிறோம். ஆமேன்னு சொல்லலாமா? சரி, இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார்.